ஒரு ஊரில் ஒரு மிக சிறந்த அறிவாளி மனிதன் இருந்தார். அவருக்கு கடவுள் பக்தி மிக அதிகம். அதனால் அவர் பக்கத்தில் இருக்கும் கோவிலுக்கு அடிக்கடி போய் கடவுளை தினமும் தரிசித்து வந்தார். கோவிலுக்கு சென்றுவிட்டு தான் தன் வேலைக்கு போவதை வழக்கமாக கொண்டிருந்தார். அவர் காட்டுக்கு விறகு வெட்ட போனார். ஏனென்றால் அவர் ஒரு விறகு வெட்டி. அவர் வெட்டிய விறகுகளை கொண்டு போய் கடையில் போட்டு அதில் வருகிற வருமானத்தில் வாழ்க்கை நடத்தி வந்தார். இவரது குடும்பத்தில் எப்போதுமே சந்தோஷமும் நிம்மதியும் நிறைந்து காணப்பட்டன. ஒரு நாள் அவர் காட்டுக்கு போகும்போது அங்கு ஒரு சில விஷயங்களை பார்த்தார். அந்த காட்டில் வாழும் ஒரு நரிக்கு முன்னங்கால் இரண்டும் இல்லை. ஏதோ ஒரு விபத்தில் தன் கால்களை இழந்து விட்டது. அந்த நரி ஒரு மரத்தடியில் சோகமாக படுத்திருந்தது. அதனை பார்த்த அந்த அறிவாளி மனிதன் மனதில், இந்த நரிக்கு இரண்டு கால்களும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இது எப்படி வேட்டையாடி அதோட பசியை போக்கும் என்று யோசிக்க ஆரம்பித்தார். அவர் யோசித்து கொண்டிருக்கும் போதே அந்த பக்கமாக ஒரு புலி ஒன்று வந்தது. அதனை பார்த்தவுடனே அவர் பயந்து ஓடிப்போய் ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிந்து கொண்டார். ஒளிந்து கொண்டு அங்கே என்ன நடக்கிறது என்று கவனிக்க ஆரம்பித்தார். அந்த புலியானது வேட்டையாடி ஒரு பெரிய மானை அடித்து இழுத்து கொண்டு வந்து அதை ஒரு மரத்தடியில் வைத்து பசியாறும் வரைக்கும் எடுத்து சாப்பிட ஆரம்பித்தது. அந்த புலி சாப்பிட்டது போக மிச்சத்தை அந்த மரத்தடியிலேயே போட்டுவிட்டு சென்றது. அதன் பின் நடந்தது என்னவென்றால், புலி போனதுக்கு பிறகு அந்த காலில்லாத நரி மெதுவாக நகர்ந்து நகர்ந்து அந்த மரத்தை நோக்கி வந்தது. அங்கே மிச்சமிருந்த மாமிசத்தை அது வயிறார சாப்பிட்டு விட்டு திருப்தியாக போனது. விறகு வெட்டி இந்த அனைத்து செயல்களையும் அந்த மரத்துக்கு பின்னாடி நின்று பார்த்து கொண்டிருந்தார். அப்போது அவர் யோசிக்கிறார், இரண்டும் கால்களும் இல்லாத ஒரு வயதான நரிக்கு கடவுள் சாப்பாடு போடுகிறார். தினமும் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வரும் நமக்கு சாப்பாடு போடாமல் விட்டு விடுவாரா கடவுள்? நமக்கு கடவுள் பக்தி அதிகம். எதற்கு அனாவசியமாக வெயில்லையும் மழையிலையும் கஷ்டப்பட வேண்டும்? எதற்காக வியர்வை சிந்தி விறகு வெட்டும் வேலை செய்ய வேண்டும்? அதனால் கொஞ்ச நாள் வீட்டிலேயே இருந்து கடவுள் நமக்கு என்ன செய்கிறார் என்று பார்க்கலாம் என்று எண்ணிக்கொண்டு அவன் விறகு வெட்டப் போவதில்லை என்று முடிவு செய்தான். அதோடு மட்டுமல்லாமல் அவன் விறகு வெட்ட கையில் வைத்திருந்த கோடாலியையும் தூக்கி போட்டு பேசாமல் ஒரு மூலையில் உட்கார்ந்து இருந்தான். அவன் கோயிலுக்கு மட்டும் போய்விட்டு வருவான். கடவுள் என்னை பார்த்து கொள்வார், கடவுள் என்னை காப்பாற்றுவார் என்று சொல்லிக்கொண்டே இருப்பான். அவர் நமக்கு வேண்டிய சாப்பாட்டையும் கொடுப்பார் என்று நினைத்து கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு கோயில் மண்டபத்திலேயே ஒரு தூணில் சாய்ந்து உட்கார்ந்து இருந்தார்.
அவன் விறகு வெட்டப் போவதில்லை. அவன் விறகு வெட்ட கையில் வைத்திருந்த கோடாலியும் தூக்கி போட்டு பேசாமல் ஒரு மூலையில் படுத்திருந்தார். ஒவ்வொரு நாளும் இப்படியே போய்க்கொண்டு இருந்தது. சாப்பாடு வந்தபாடில்லை. பசி தாங்க முடியாமல் வாடி போனார். உடம்பு இளைத்து எலும்பும் தோலுமாக ஆகிவிட்டார். ஒரு நாள் ராத்திரி கோயிலில் யாரும் இல்லை. வானத்தை பார்த்து, கடவுளே, என்னுடைய பக்தியின் மேல் உனக்கு நம்பிக்கை இல்லையா? நான் இப்படி பட்டினி கிடந்து சாக வேண்டியதுதான். காட்டில் உள்ள அந்த காலிழந்த நரிக்கு புலி மூலமாக சாப்பாடு போட்டாயே, அதை பார்த்துத்தானே நான் இங்கு வந்தேன். கடவுளே, என்னை ஏன் இப்படி சோதனை செய்கிறாய்? இது நியாயமா என்றான். அவனை பார்த்து, அட முட்டாளே, நீ பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டியது காலில்லாத நரியிடம் இல்லை, அந்த புலிகிட்ட இருந்தே என்று சொன்னார். புலி மாதிரி சாப்பிட்டு மீதம் இருப்பதை முடியாதவங்க, அதாவது இயலாதவர்களுக்கு தானமாக கொடு என்று சொன்னார். நாம் யாரிடம் இருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிக்கு காரணம் கடவுள் மட்டும் கிடையாது. உங்களுடைய உழைப்பும் விடாமுயற்சியும் உங்கள் வாழ்வில் நடக்கிற வெற்றிக்கு காரணம் என்பதை புரிந்து செயல்பட வேண்டும். கடவுள் என்பது ஒவ்வொருவருடைய நம்பிக்கை. ஆனால் கடின உழைப்பும் விடாமுயற்சியும் நம்முடைய ஒவ்வொருவர் வெற்றிக்கும் காரணம். நாம் உழைக்காமல் இருந்து கொண்டு கடவுளை குறி சொல்லக்கூடாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உல்டா உலகத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.